சிதம்பரம் கருணாநிதி தலைமையில் அரசுக்கு ஆதரவான மாபெரும் பேரணி அறிவிப்பு. எமது தலைமுறை கட்சியின் தலைவர் சிதம்பரம் கருணாநிதி எதிர்வரும் நவம்பர் 21ஆம் தேதி colombo இல் மாபெரும் பேரணி ஒன்றை நடத்தப் போவதாக அதிரடியாக அறிவித்துள்ளார். இந்த பேரணி அரசாங்கத்திற்கு எதிராக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நுகேகொடை ஆர்ப்பாட்டத்திற்கு எதிராக நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
AYYAPPAA Jewellery workshop.
இது குறித்து இன்றைய தினம் colombo இல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த எமது தலைமுறை கட்சியின் தலைவர் சிதம்பரம் கருணாநிதி,
எதிர்கட்சி இருக்க வேண்டுமே தவிர பாராளுமன்றத்தில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடாது. இன்று நாமல் ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச இவர்கள் அனைவரும் எதிர்கட்சியாகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ரணில் பாராளுமன்றத்தில் இல்லாத போதிலும் வெளியிலிருந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறதை எங்களால் பார்க்க முடிகின்றது. எனவே இந்த சமூக விரோதிகள், தமிழினத்தின் துரோகிகள் ஒன்றிணைந்து எம்முடைய சமூகத்துக்கு எதிராக மாத்திரமல்லாமல் இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுகின்றார்கள். நாமல் ராஜபக்ச ඒ අයගේ බලාපොරොත්තු වෙக்கிற නාමල්ගේ බලාපොරොත්තු ඇවිල්ලා ඊළඟ ජනාධිපති වෙන්න ඕනේ කියලා. ඒ සිහිනට නම් කොහොමටත් අපි නෙවෙයි බුදුහාමුදුරුවෝ ඉඩ දෙන්නේ නැහැ.
அரசாங்கம் தற்போது ஒரு சிறப்பான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறது. நாட்டில் தற்போது ஆட்கடத்தல்கள் இல்லை. அரசாங்கம் நல்ல பணிகளை செய்து வரும் நிலையில் நவம்பர் 21ஆம் தேதி நடத்தப்படும் பேரணிகள் மூலம் இந்த கட்டுமானங்களை உடைத்தெறியவோ சீர்குலைக்கவோ இடமளிக்க முடியாது. எனவே 21ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு எதிராக நாங்களும் மக்களை colombo இல் கூட்டி வருகிறோம். மக்களை திரட்டி அரசாங்கத்திற்கான ஆதரவை உரக்க உரைப்போம். நடிக்க வருபவர்கள் வர வேண்டாம் என்று நாங்கள் திட்டவட்டமாக கூறுகிறோம். தொடர்ந்து அவர் பட்ஜெட் வாக்கெடுப்பு குறித்த அரசியல் விமர்சனங்கள் மற்றும் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவு நிலைப்பாடு பற்றி கருத்து தெரிவிக்கையில், ராதாக்களும் திகாம்பரங்களும் அடி வாங்க நேரிடும் என்ற பயத்தினால் தான் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர். மனோ கணேசன் போன்ற தலைவர்களுக்கும் திகாம்பரம் போன்றோருக்கும் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவளிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருந்தது. எதிர்க்கட்சி தலைவர்களான சஜித் பிரேமதாசா மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை எதிர்ப்பதற்கு காரணம் அவர்களின் குறுகிய மனப்பான்மையும் பொறாமையும் தான் என்று அவர் சாடியுள்ளார். சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சித் தலைவர் பதவியிலிருந்து விலக வேண்டும், அவர் அப்பதவிக்கு தகுதியற்றவர் என்றும் கருணாநிதி வலியுறுத்தியிருந்தார். அதேபோல நாமல் ராஜபக்சவின் கனவு அடுத்த ஜனாதிபதியாவது தான், அது நடந்தால் நாட்டிலுள்ள நாங்கள் பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்படுவோம் என்றும் அவர் தனது ஆழமான கவலையை வெளிப்படுத்தியிருந்தார்.